அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சிந்து சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம் செம்பு காலம். சிந்து சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம் செம்பு காலம். சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னா சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சிந்து சமவெளி நாகரிகம் சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சிந்து சமவெளி நாகரிக இடிபாடுகள் காணப்படும் இடங்கள் எதுனா மொகஞ்சதாரோ, சன்குதாரோ, கலிபங்கன், லோத்தல். கலிபங்கன் என்றால் கருப்பு வளையல் என்று பொருள். கலிபங்கன் என்றால் கருப்பு வளையல் என்று பொருள். அடுத்தது, பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டதுன்னா கிபி 1856. பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டதுன்னா கிபி 1856. அடுத்தது, பஞ்சாப் மாநிலத்தில் பாயும் நதி பேர் சிந்து, அதாவது ராவி நதி. பஞ்சாப் மாநிலத்தில் பாயும் நதி பேர் சிந்து, அது ராவி நதி. சிந்து பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்ட ஆண்டு கிபி 1921. சிந்து பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு கிபி 1921. அடுத்தது, ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பேருனா புதையுண்ட நகரம். ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பேர், என்ன பொருள்னா புதையுண்ட நகரம். அடுத்தது, மொகஞ்சதாரோ என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்னா இடிகாட்டு மேடு அல்லது இறந்தவர்கள் மேடு. மொகஞ்சதாரோ என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்னா இடிகாட்டு மேடு அல்லது இறந்தவர்கள் மேடு. அடுத்தது, பெருங்குளம் எங்கே அமைந்திருந்ததுன்னா மொகஞ்சதாரோ. பெருங்குளம் எங்கே அமைந்ததுன்னா மொகஞ்சதாரோ. அடுத்தது, தானிய களஞ்சியம் எங்கே அமைந்திருந்தது? ஹரப்பா. எத்தனை தானிய களஞ்சியம் இருந்துச்சுன்னா 12 தானிய களஞ்சியம். அடுத்தது, சிந்து சமவெளி நகரங்களின் அமைப்பு எவ்வாறு இருந்துச்சுன்னா வடபகுதி குறுகலான மேட்டு பகுதியும் கிழக்கு பகுதி விரிந்த தாழ்வான பகுதியும் உடையது. அடுத்தது, சிந்து சமவெளி மக்கள் அணிகலன்கள் செய்ய பயன்படும் உலோகம் வெள்ளி மற்றும் தங்கம். அடுத்தது, சிந்து சமவெளி மக்கள் ஆயுதங்கள் வீட்டு சாமான்கள் செய்ய பயன்படுத்திய உலோகம் செம்பு மற்றும் வெண்கலம். அடுத்தது, சிந்து சமவெளி களிமண் முத்திரைகள் எந்த வடிவில் இருந்ததுன்னா செவ்வக வடிவம். சிந்து சமவெளி களிமண் முத்திரைகள் செவ்வக வடிவில் இருந்தன. அடுத்தது, முத்திரைகளில் எந்த மொழி இருந்ததுன்னா சித்திர வடிவ எழுத்துக்கள். முத்திரைகளில் சித்திர வடிவ எழுத்துக்கள் இருந்துச்சு. அடுத்தது, சிந்து சமவெளி முத்திரைகளில் காணப்படும் உருவம் என்னென்னா காளை, யானை, புறா மற்றும் யோக முத்திரையில் அமர்ந்த ஒருவர். அடுத்தது, சித்திர எழுத்துக்கள் எதன் மீது எழுதப்பட்டிருந்ததுன்னா களிமண் பலகைகள் மீது. சித்திர எழுத்துக்கள் களிமண் பலகைகள் மீது எழுதப்பட்டிருந்தன. அடுத்தது, சிந்து சமவெளி மக்களின் முக்கிய தொழில் என்னன்னா விவசாயம். சிந்து சமவெளி மக்களோட முக்கிய தொழில் வந்து விவசாயம். அடுத்தது சிந்து சமவெளி மக்களின் உணவு தானியங்கள் என்னன்னா பார்லி மற்றும் கோதுமை. சிந்து சமவெளி மக்களோட உணவு தானியங்கள் என்னன்னா பார்லி மற்றும் கோதுமை. அடுத்தது சிந்து சமவெளி மக்களின் உடைகள் எதனால் ஆனதுன்னா பருத்தி மற்றும் கம்பளி. சிந்து சமவெளி மக்கள் வந்து பருத்தி மற்றும் கம்பளி உடைகள் அணிந்தாங்க. அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் எந்த மண்பாண்டங்கள் உருவாக்குனாங்கன்னா டெரகோட்டா எனப்படும் சுடுமண் பாண்டங்கள். அடுத்தது சிந்து சமவெளியில் கிடைத்த சிற்பங்கள் எதுனா வெண்கலத்தால் ஆன நாட்டியமங்கை சிலை. இது எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் உள்ளது. வெண்கலத்தான நாட்டிய சிலை வந்து மொகஞ்சதாரோவில் உள்ளது. அடுத்தது சுண்ணாம்பிலான தாடியுடன் கூடிய சிலை. அடுத்த வினா, சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய கடவுள்கள் எதுனா பசுபதி சிவன் மற்றும் லிங்கம் சூலம். அடுத்தது லோத்தல் என்பது எங்கு உள்ளதுன்னா லோத்தல் என்பது செம்பு கற்கால துறைமுகம். அது வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் உள்ளது. அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் அறியாத உலோகம் வந்து இரும்பு. சிந்து சமவெளி மக்கள் வந்து இரும்பின் பயனை அறியவில்லை. அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் அறிந்திராத மிருகம் எதுன்னு கேட்டாங்கன்னா குதிரை. சிந்து சமவெளி மக்கள் வந்து அறிந்திராத ஒரு மிருகம் வந்து குதிரை. அடுத்தது சிந்து சமவெளி மக்களின் முக்கிய துறைமுகம் எதுனா லோத்தல். சிந்து சமவெளி மக்களோட முக்கிய துறைமுகம் வந்து லோத்தல். அது எங்கே இருக்குன்னா குஜராத். அடுத்தது லோத்தல் நகரில் ஒரு கப்பல் கட்டும் தளம் இருந்தது. லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத். அடுத்தது சடலங்களை சவப்பெட்டியில் வைத்து வடக்கு தெற்கு திசையில் புதைத்தனர். சடலங்களை வந்து சவப்பெட்டியில் வைத்து வடக்கு தெற்கு திசையில் புதைத்தனர். அடுத்த வினா, சிந்து சமவெளியின் மக்களின் எழுத்துக்கள் பழந்தமிழ் எழுத்துக்களே என்ற கருத்தை ஐராவதம் மகாதேவன் வலியுறுத்துகிறார். அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் கணக்கீடுகளை 16 மடங்கு பயன்படுத்தினர். சிந்து சமவெளி மக்கள் வந்து கணக்கீடுகள் வந்து 16ஓட மடங்குகளை பயன்படுத்தினாங்க. அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் மெசபடோமியரிடம் வணிக தொடர்பு வைத்துள்ளனர். சிந்து சமவெளி வந்து மெசபடோமியரிடம் வணிக தொடர்பு வைத்துள்ளனர். அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம் சிந்து நதி வெள்ளப்பெருக்கால் அழிந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டவர் யாருன்னா மார்டிமர் வீலர். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டவர் யாருன்னா மார்டிமர் வீலர். மகத நாட்டை ஆண்டு வந்த தனநந்தரை தோற்கடித்து சந்திரகுப்த மௌரியர் மௌரிய வம்சத்தை தொடங்கினார். அடுத்தது மௌரியர் என்ற பெயர் மயிலை குறிக்கும் மயூர் என்ற சொல்லிருந்தோ அல்லது சந்திரகுப்த மௌரியரோட தாயார் பெயர் என்னன்னா முரா என்ற வந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்தது சந்திரகுப்த மௌரியோட அரசியல் குரு யாருன்னா சாணக்கியர். சந்திரகுப்த மௌரியோட அரசியல் குரு யாருன்னா சாணக்கியர். அடுத்தது அலெக்சாண்டரின் படைத்தலைவரான செல்யூகஸ் நிக்கேட்டரை சந்திரகுப்த மௌரியர் தோற்கடித்தார். அதாவது அலெக்சாண்டர் படைத்தலைவர் யாருன்னா செல்யூகஸ் நிக்கேட்டரை தோற்கடித்தவர் யாருன்னா சந்திரகுப்த மௌரியர். அடுத்தது சந்திரகுப்த மௌரியாவைக்கு வந்த கிரேக்க தூதுவர் யாருன்னா மெகஸ்தனிஸ்.
அடுத்தது மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் வந்து இண்டிகா. மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் வந்து இண்டிகா. அடுத்தது சந்திரகுப்த மௌரியர் மகன் யாருன்னா பிந்துசாரர். சந்திரகுப்தர் மகன் யார் தான்? பிந்துசாரர். அடுத்தது பிந்துசாரர் மகன் சக்கரவர்த்தி அசோகர். பிந்துசாரர் மகன் தான் யாரு? சக்கரவர்த்தி அசோகர். அடுத்தது கிமு 261 நடந்த கலிங்க போரில் அசோகன் கலிங்கத்தை வென்றார். கலிங்க போர் எப்பனா கிமு 261. அடுத்தது கலிங்க போர் நிகழ்வுகளால் மனமாறிய அசோகர் எந்த மதத்தை தழுவினார்னா புத்த மதத்தை தழுவினார். அடுத்தது அசோகர் புத்த மதத்துக்கு மாற்றிய புத்த பிட்சி உபகுப்தர். அடுத்தது மௌரியர்களின் முக்கிய கலை சின்னங்கள் சாரநாத் சிம்மத்தூண் மற்றும் சாஞ்சி ஸ்தூபி. அடுத்தது சாணக்கியர் எழுதிய நூல்கள் எதுனா அர்த்தசாஸ்திரம். அது வந்து அரசு நிர்வாகத்தை பற்றி கூறுகிறது. சாணக்கியோட இயற்பெயர் வந்து கௌடில்யர். அடுத்தது அசோகர் மூன்றாம் புத்த மாநாட்டை எங்கே நடத்தினார்னா பாடலிபுத்திரத்தில். மூன்றாம் புத்த மாநாட்டை வந்து பாடலிபுத்திரத்தில் யார் நடத்தினார்னா அசோகர். அடுத்தது
அசோகர் தன் மகன் மகிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் இலங்கைக்கு அனுப்பி புத்த மதத்தை பரப்பினார்.
புத்த மத நூல்கள் அசோகர் தன் 100 சகோதரர்களை கொன்றுவிட்டு அரியணேறியதாக குறிப்பிடுகிறது. புத்த மத நூல்கள் வந்து அசோகர் தன் 100 சகோதரர்களை கொன்றுவிட்டு அரியணேறியதாக குறிப்பிடுகிறது. அசோகர் கல்வெட்டு பிராமி, கரோஷ்டி மற்றும் அராமிக் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டன. அடுத்தது அசோகர் தனது கல்வெட்டுகளில் தேவனாம் பிரியதர்சி என்ற பெயரால் குறிப்பிடுகிறார். தேவனாம் பிரியர்னா கடவுளுக்கு பிரியமானவர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்தது மாஸ்கி என்ற இடத்தில் உள்ள கல்வெட்டில் மட்டுமே அசோகர் என்ற பெயரால் குறிப்பிடப்படுகிறார். எங்கன்னா மாஸ்கி என்ற இடத்தில் உள்ள கல்வெட்டில் மட்டும்தான் அவர் என்ன பண்ணுறாங்க, அசோகர் என்ற பெயரால் குறிப்பிடப்படுகிறார். அடுத்தது அசோகரோட 13வது கல்வெட்டு வந்து பாண்டியர்களை பற்றி கூறுகிறது. அசோகரோட 13வது கல்வெட்டு வந்து பாண்டியர்களை பற்றி குறிப்பிடுகிறது. அடுத்தது அசோகரோட கல்வெட்டுகளை படித்தவர் யாருன்னா ஜேம்ஸ் பிரின்செப். அசோகரோட கல்வெட்டை படித்தவர் யாருன்னா ஜேம்ஸ் பிரின்செப். பிரகத்ரதா புஷ்யமித்ர சுங்கரால் கொல்லப்பட்டார். பிரகத்ரா வந்து புஷ்யமித்ர சுங்கரால் கொல்லப்பட்டு சுங்க வம்சத்தை புஷ்யமித்ரன் ஆரம்பித்தார். அடுத்தது சந்திரகுப்த மௌரியர் உயிர்நீத்த இடம் வந்து சரவண பெலகுலா. அது எங்கே இருக்குன்னா கர்நாடகா. சந்திரகுப்த மௌரியர் வந்து உயிர்நீத்தல் வந்து சரவண பெலகுலா. அடுத்தது சந்திரகுப்த மௌரியருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து 2001. இந்தியாவின் முதல் தேசிய அரசர் யாருன்னா அசோகர். இந்தியாவோட முதல் தேசிய அரசர் யாருன்னா அசோகர். இந்தியாவில் மக்கள் நல அரசை முதல் முதலில் அமைத்தவர் யாருன்னா அசோகர். அடுத்தது திக் விஜயம். திக் விஜயம் என்பது படையெடுத்து போரில் வெற்றி பெறுவது. அடுத்தது தர்ம விஜயம்னா தர்மத்தை வளர்க்க மேற்கொண்ட பயணங்கள். அடுத்தது மகாமாத்திரர் என்பவர்கள் அசோகர் காலத்தில் இருந்த மாநில அதிகாரிகள். அசோகர் காலத்தில் இருந்த மாநில அதிகாரி யாருன்னா மகாமாத்திரர்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சிந்து சமவெளி மக்கள் இருந்து முக்கிய வினாக்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.